அல்லேலூயா. வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினோராவது வசனம் சொல்லுகிறது, இதோ சீக்கிரமாய் வருகிறேன், ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு. நாம் எல்லோருமே கர்த்தருடைய வருகைக்காக காத்திருக்கிறவர்களாக இருக்கிறோம். அப்படி காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் அவனவன் கிரியைக்கு தக்கதான பலனோடு கூட வருகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இங்கே சொல்லும் போது கூட ஆண்டவர் சொல்றாரு, நான் வரும்போது உனக்கு ஜீவ கிரீடத்தை தருவேன், இப்படி நிறைய விஷயங்களை சொல்றார். ஆனால் எல்லாருக்கும் தராராது, எல்லாருக்குமே அப்படின்னான்னு பார்த்தீங்கன்னா, சபைக்கு ஆண்டவர் வந்து இப்போ கடைசி காலத்தில் ஒரு உபதேசம் இருக்குது. என்னென்னா, நீங்கள் இயேசுவை அறிந்து கொண்டால் போதும் பரலோகத்துக்கு நீங்கள் கன்ஃபார்மாக போயிடுவீங்க அப்படின்னு சொல்லி ஒரு உபதேசம் இருக்குது. இன்னும் கொஞ்சம் பேர் சொல்கிறாங்க, நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டுட்டு அதுக்கப்புறம் பாவம் செஞ்சாலும் பரவாயில்ல, ஆண்டவர் கிருபை உள்ளவர் கொண்டு போயிடுவார், அப்படி ஒரு குரூப் இருக்குது. உண்மையிலேயே வசனம் அப்படி தான் சொல்லுதா? ஆண்டவர் அப்படி தான் இருக்கிறாரா? ஆண்டவர் வந்து இந்த கிருபையை நம்ம எப்படி மிஸ்யூஸ் பண்ணுறோங்கிறது தான் இந்த கடைசி காலத்தில் ரொம்ப முக்கியமாக இருக்குது. கிருபை வந்து இந்த வார்த்தை அல்லது அந்த கிருபைங்கிற விஷயம் வந்து ரொம்ப மிஸ்யூஸ் பண்ணப்படுகிறது. எப்படி அப்படின்னு கேட்டால், நம்ம என்ன செஞ்சாலும் கர்த்தர் வந்து இறங்குவார், என்ன என்ன செஞ்சிட்டாலும் கர்த்தர் மன்னிச்சிடுவார். கர்த்தர் மன்னிக்கிறாரு, ஆனால் நம்ம எப்படி என்ன செய்கிறோங்கிறத பார்க்குறாரு ஆண்டவர். உதாரணமாக இப்போ நித்திய கிருபை அப்படின்னு சொல்கிறாங்க. நித்திய கிருபைனா அப்படின்னா, ஆண்டவர் ஒரு தடவை ரட்சித்துட்டாருன்னா கடைசி வரைக்கும் அந்த ரட்சிப்பு உண்டு. அதனால் வந்து நடுவில் நம்ம என்ன பண்ணாலும் கர்த்தர் வந்து அதெல்லாம் கண்டுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி அப்படி வசனத்தில் எங்கேயுமே இல்லை. நித்திய கிருபைங்கிறதுக்கு விளக்கம் வேற. உதாரணமாக முடிவு பரியந்தம் நிலை நிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான்னு இருக்கு. அவ முடிவு பரியந்தம் நின்னா தான் ரட்சிப்பு. நம்ம நிற்காம இருக்குன்னா ரட்சிப்பு வராது. தேமா பிரபஞ்சத்தின் மேல் ஆசையை வைத்து பாதியில் என்ன செஞ்சிட்டான், பவுலை விட்டு போயிட்டான்னு இருக்கு. யூதாஸ் தனக்கு உண்டானவற்றை இழந்து போனான்னு இருக்குது. அப்படின்னா இயேசுவை அறிந்து இயேசுவை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் பரலோகத்துக்கு போயிடலாமா அப்படின்னா அப்படின்னா நீங்கள் சர்ச்சைக்கே வர வேண்டாம். இயேசுவை அறிந்த உடனே நம்மளை பரலோகத்துக்கு ஆண்டவர் கூட்டிகிட்டு போயிருக்கலாம். நம்மளை எதுக்கு இங்கே சர்ச்சில் வச்சு ரெடி பண்ணுறாரு? ரெடி பண்ணுறதுக்கு என்ன காரணம்? ஒரு ரீசன் இருக்குது இல்லை. நிறைய பேர் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மாதிரிலாம் ஒன்றுமே இல்லைன்றாங்க. ஆனால் இங்கே வெளிப்படுத்தின விசேஷம் ஏழு சபைகளுக்கு நீங்கள் பார்க்கும்போது ஒவ்வொரு சபைக்கும் ஒரு வார்த்தையை சொல்லும் போது குறிப்பாக ஒன்று சொல்கிறாரு. ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை அதில் வசனத்தில் என்ன சொல்கிறாரு? ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ, ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ. அப்போ அந்த ஜெயம் கொள்ளுகிறவன்கிறது யாருக்குள்ளனா சபைக்குள்ள.
சபைக்கு வெளியே இல்லை, உலகத்தை ஜெயிச்சு வந்துட்டு நீங்க சபைக்குள்ள வந்துட்டீங்க. சபைக்குள்ள வந்தவங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்றாரு, ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ. அப்போ நம்ம வேற எதையோ ஒன்று ஜெயிக்க வேண்டி இருக்குது. சபைக்குள்ள இருந்து எதையோ ஜெயிக்க வேண்டியிருக்கு. சர்ச்சுக்குள்ள வந்ததுனால மட்டுமே நம்ம பரலோகத்துக்கு போயிடுவோமானா அப்படி இல்லை. அந்த மாதிரி ஒரு கான்செப்டே கிடையாது. அப்போது ஆண்டவர் வந்து நம்மக்கிட்ட திரும்பி அவர் வரப்போறார். ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்றாரு பதினோராவது வசனத்துல, இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன். அது நம்ம எல்லாருக்கும் தெரிகிறது. ஆனால் ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உனக்கு உள்ளதை பற்றி கொண்டிரு. அப்ப கர்த்தர் நமக்கு ஒரு கிரீடம் ஒன்று கொடுத்திருக்கிறாராமா, இதை நாம் பற்றி கொண்டிருக்க வேண்டும். அதே மாதிரி தான் வசனம் தெளிவா சொல்லுது, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான பரிசுத்த ஆவியானவர். அவர் அந்த முத்திரை டோக்கன் இருக்கணும். நான் ரட்சிக்கப்பட்டேன், சர்ச்சுக்கு வந்துட்டேன், நான் வந்து இந்த சர்ச்சில் மெம்பராக இருக்கிறேன், அந்த சர்ச்சில் மெம்பராக இருக்கிறேன், சந்தா கட்டிட்டேன், எதை வேணா சொன்னாலும் சரி, நான் மீட்கப்படும் நாளுக்கென்று எது டோக்கன்? பரிசுத்த ஆவியானவர் தான் டோக்கன். மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். அப்ப அந்த பரிசுத்த ஆவியானவர் வரும் பொழுது நமக்கு ஒரு கிரீடத்தை கொடுக்கிறார் என்று வேதம் சொல்லுது. அந்த கிரீடத்தை தான் கடைசி வரைக்கும் பற்றி கொண்டிருன்னு வேதம் சொல்லுது. வாசிங்க, லேவியராகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை வாசிங்க. பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து புறப்படாமலும் தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்தை பரிசுத்த குலைச்சல் ஆக்காமலும் இருப்பானாக, தேவனுடைய அபிஷேக தைலம் என்னும் கிரீடம் அவன் மேல் இருக்கிறது. இதைத்தான் வெளிப்படுத்தின விசேஷத்தை சொல்றாரு, உன் கிரீடத்தை பற்றி கொண்டிரு, நான் இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன். மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான பரிசுத்த ஆவியானவர். அந்த பரிசுத்த ஆவியானவர் மூலமா கிடைக்கப்பட்டதான அபிஷேகம், அதுதான் நம் தலைக்கு மேல கிரீடமாக இருக்கிறது. இந்த கிரீடத்தை வசனம் சொல்லுது, நான் வருமளவும் பற்றி கொண்டிரு. ஆவியானவர் வந்துட்டாருன்னு தெரியும், இருக்கிறாரான்னு தெரியுமா? பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வந்தது நம்ம எல்லாருக்கும் தெரியும். நம்ம எல்லாருமே சொல்லுவோம், நாங்கள் அபிஷேகம் பெற்றுட்டோங்க, அபிஷேகம் பெற்றுட்டோம், ரைட், ஓகே. ஆவியானவர் இருக்கிறாரா? அதுதான் கொஸ்டின். ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறாரா? ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் பரிசுத்த ஆவியை பெறவே இல்லை, அது ஒரு குரூப். பெற்றுக்கொண்டவர்கள் ஒரு குரூப், பெற்றுக்கொண்டவர்கள் அதை தக்க வச்சிருக்கிறாங்களான்றது இன்னொரு குரூப். இப்போ பாருங்க, சிம்சோன் மேல பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார், தேவ ஆவியானவர் இறங்கினார், அப்படிதான் வசனம் சொல்லுது, ஆவியானவர் இறங்கினார். அடுத்த முறை பெலிஸ்தர் வரும்போது வசனம் சொல்லுது, ஆவியானவர் அவன் மேல் இறங்கினார். எப்ப நடுவுல போனார்? முதல் தடவை பெலிஸ்தர் வரும்போது ஆவியானவர் இறங்கினார். ரெண்டாவது முறை வரும்போது ரெண்டாவது முறையும் ஆவியானவர் இறங்கினார். அப்ப நடுவுல எப்ப அவனை விட்டு போனார்? போனா தானே திரும்பி வர முடியும். அப்ப எப்ப போனார்? இப்போ சிம்சோனுக்கு ஆவியானவர் வந்தது தெரிகிறது, போனது தெரியவில்லை. அவன் ஒவ்வொரு முறையும் ஆவியானவர் வரார், ஆவியானவர் வராருங்கிறார், வராரு. ஆனால் சிம்சோனின் மேலே அவரால் தங்கி இருக்க முடியவில்லை, போயிடுறாரு. திருப்பி பெலிஸ்தர் வரும்போது வர்றார். இதுதான் இன்னைக்கு நமக்குள்ளே இருக்கக்கூடியதான பிரச்சனை. ஆவியானவர் வந்துட்டார், அந்த முத்திரை கிடைச்சிருச்சு, பட் அந்த டோக்கன் கிரீடம் இருக்கிறதா? இப்போ நமக்குள்ள அந்த கிரீடம் இருக்கா? ஆ நான் அந்நிய பாஷை பேசுறேன், அந்நிய பாஷை பேசுகிறதுனாலே மட்டும் ஆவியானவர் இருக்கிறாரானா அது கன்ஃபர்மேஷன் கிடையாது. அந்நிய பாஷை அவசியம். பரிசுத்த ஆவியானவர் வரும்பொழுது அந்நிய பாஷை வரும், அது வந்து ஒரு விதமான அடையாளம். ஆனால் அந்நிய பாஷை பேசுகிறதுனாலே மட்டும் ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறார் என்று நாம் உறுதிப்படுத்திக் கொள்ளவே முடியாது. அப்போ பரிசுத்த ஆவியானவர்னா என்ன? உங்கள் மேல் அந்த கிரீடம், அவருடைய அபிஷேக தைலம் இருக்கிறதாங்கிறத என்னைக்காவது சோதிச்சு பார்த்துருக்கிறோமா? ஏன்னா வசனம் சொல்லுது ஒன்னு கொரிந்தியர் பதினொன்னுல, நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். செல்ஃப் செக் பண்ண சொல்றாரு, சுய பரிசோதனை. அடுத்தவங்களை குற்றப்படுத்துறதுக்குனே ஒரு குரூப் இருக்குது. நீ கெட்டவன், நீ உருப்பட மாட்ட, நீ அப்படி அவட்ட, நீ அவ்வளவுதான், நீ அப்படி பண்ற இப்படி பண்ற, அவங்கள பத்தி யோசிக்கிறதுக்கு ஒரு குரூப் கிடையவே கிடையாது. எலியா போறது ஊருக்கே தெரியுது, அத்தனை பேரும் சொல்றான் இன்று உம்முடைய எஜமான் எடுத்துக்கொள்ளப்பட போகிறார். அதோட அர்த்தம் என்ன? எலியாவுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில அப்படி ஒரு கான்பிடென்ட், நான் போவேன் என்பது எனக்கு உத்தரவாதம், கன்ஃபார்மா இன்னைக்கு நான் போறேன். அதுவும் அப்படி சொல்றேன், இன்னைக்கு நான் போறேன். எலியா போகிறான் என்பது எலிசாவுக்கு உத்தரவாதம். எங்க எஜமான் அப்படிப்பட்டதான ஒரு ஆளு. எலியா போகிறது அந்த ஊர்ல இருக்கிற தீர்க்கதரிசிகள் அத்தனை பேரும் சொல்றான், அவன் நீதிமானுங்க, அவன் கன்ஃபார்மா போயிடுவான். நம்மளை பத்தி விடுங்க, நம்மளை விடுங்க, நமக்கு டவுட் நமக்கு இருக்கும், நம்ம போக மாட்டோம், நமக்கே தெரியும், அதை விட்டுருங்க. நம்ம கூட இருக்கிறவங்க சொல்லுவாங்களா? நம்மளை பத்தின சாட்சி நம்ம ஊர்லயும் இல்லை, நம்மகிட்டையும் இல்லை, கூட இருக்கிறவங்கட்டையும் இல்லை, நம்மளே பரலோகத்துக்கு போமான்னு கன்ஃபர்மேஷன் இல்லை. இப்போ இயேசு என்ன சொல்றாரு? நான் வரும் அளவும் உனக்கு உள்ளதை இப்ப என்கிட்ட இருக்கா இல்லையானே தெரியலையே, நான் போவேனா போக மாட்டானே தெரியலையே, இயேசு வரும்போது என்னால போக முடியுமா? அதுக்கு ஏதாவது உத்தரவாதம் இருக்குதா? கையில ஒரு டிக்கெட்டாக இருக்கா? வீசாவா இருக்குதா? ஏதாவது இருக்குதா? சரி, ஆவியானவர் வந்துட்டாரு. எப்பங்க இப்ப பரிசுத்தன அபிஷேகம் பெற்றீங்களா? ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன், முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஏற்றுக்கொண்டேன், நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி அபிஷேகம் பெற்றேன். பெற்றீர்கள், இருக்கிறதா? அதுதான் இன்னைக்கு கேள்வி. இன்னைக்கு இந்த அபிஷேகம் கர்த்தர் கொடுத்திருக்கிறதான மிக முக்கியமான கிரீடம் இன்னைக்கு நமக்குள்ள இருக்கிறது. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, பற்றி கொண்டுரு. பற்றி கொண்டுனா பிடிச்சிக்கிட்டு இருன்றாரு, விட்டுறாத, அதை பிடிச்சிக்கோ, நான் வர்ற வரைக்கும் பிடிச்சிக்கோ. The very important thing. இந்த அபிஷேகத்தை இழந்தவர்கள், கர்த்தர் இருக்கும் போதே இழந்தவர்கள், அந்த மேன்மையை தெரியாதவர்கள், பரிசுத்தாவின் அபிஷேகத்தின் மேன்மையை தெரியாதவர்கள். ஒரு கூட்டம் சொல்லுது பரிசுத்தாவிலாம் இல்லை, அப்படிலாம் கிடையாது, அது ஒரு ஆள் தத்துவமே இல்லைன்னு. ஆனால் ஒன்று நாங்கள் சொல்லுகிறோம், பரிசுத்தாவியை பெற்ற நாங்கள் சொல்லுகிறோம், பரிசுத்தாவியானவர் உண்டு.
அவர்தான் சபையினுடைய மூத்த போதகராய் இருக்கிறார். இவ்வளவு காரியங்களையும் ஆவியானவர் தான் செய்கிறார், வேற யாருமே செய்ய முடியாது. நியூ டெஸ்ட்மெண்ட் சர்ச்சை நடத்துறது மனுஷன் கிடையாது, ஆவியானவர். அவரால் மட்டும்தான் நடத்த முடியும். நம்மளால யோசிச்சு பாருங்க, நம்மளால ஒரு குடும்பத்தை நடத்த முடியுதா? அதுக்குள்ளேயே எவ்வளோ பிரச்சனை வருது. ஒரு ஆபீஸை நடத்த முடியுதா? அதுக்குள்ளே எவ்வளோ பிரச்சனை வருது. ஆனால் ரெண்டாயிரம் வருஷமாக இந்த சபையை நடத்துகிறது மனுஷன் அல்ல, தேவ ஆவியானவர் மட்டும் நடத்துகிறார். அப்பனா இந்த ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறாரா? அந்த கிரீடம் நமக்குள்ளே காணப்படுகிறதா? அதுதான் மிக முக்கியமான கேள்வி. இதை இப்படி இந்த வசனத்தை ஆண்டவர் சொல்லிட்டு தியானிச்சுட்டே இருக்கும்போது ஆவியானவருடைய அந்த அபிஷேகமானது, அந்த கிரீடமானது நம்முடைய தலையில இருக்கா அப்படிங்கிறத ஒரு சில காரியங்கள்ல எங்க இருக்கு, எப்போ போகுது, எப்போ இருக்கும் அப்படிங்கிறத ஆண்டவர் சொல்லிக்கிட்டே வந்தாரு. இந்த கிரீடத்தினுடைய மகிமை என்ன, இதுக்கு இதுக்கு ஆண்டவர் கொடுத்து, ஏன்னா பல நேரத்தில் நம்ம கையில இருக்கிறது நமக்கே என்ன செய்ய மாட்டேங்குது, தெரிய மாட்டேங்குது. நம்முடைய மேன்மை நமக்கே தெரியாது. எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, சில வேல்யூ நம்ம கையில் இருக்கிற வரைக்கும் நமக்கு தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி தான் கர்த்தர் நமக்கு கொடுத்துருக்கிற அபிஷேகம் நமக்கு அது ஒரு கிரீடமாக இருக்குதுன்னு வேதம் சொல்லுது. அதனுடைய வேல்யூ நமக்கு தெரியல. வாசிங்க, ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி அஞ்சாவது வசனத்தை வாசி.
ஆசாரியனாகிய சாதோக்கும் தீர்க்கதரிசியாகிய நாத்தானும் அவனை கீகோனிலே ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள். நகரமெல்லாம் முழங்கத்தக்கதாக அங்கே இருந்து பூரிப்போடே புறப்பட்டுப் போனார்கள். நீங்கள் கேட்ட இரைச்சல் அதுதான்.
அத்தோனியா வந்து தாவீதுடைய ஒரு பையன், இன்னொரு பையன் சாலமோன். அத்தோனியாவுக்கு வந்து ராஜாவாகணும்னு ஆசை. அவன் ப்ரீ பிளான்டாக என்ன பண்ணிட்டான்னா, ஆட்களெல்லாம் செட் பண்ணி எல்லாரையும் கூப்பிட்டு போய் அங்கே உட்கார வச்சு சாப்பாடெல்லாம் போட்டு, நான் தான் அடுத்த ராஜான்னு நீங்கள் தான் என்ன செய்யணும் சொல்லணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. எல்லாம் ஆயிடுச்சு. இப்போ என்ன ஒரு பெரிய ஆச்சரியம்னா, இவனுக்கு யார் பெரிய சப்போர்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாவீதினுடைய தளபதி யோவாபு பெரிய சப்போர்ட். தாவீது ஜெயிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த யோவாப் தான். யோவாபு அடுத்து, நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? நம்பர் டூ வந்து யாருக்கு இதாக இருக்கிறாரு? இந்த எம்எல்ஏக்களுக்கு பயங்கர ஃபேவராக இருக்கிறார். எல்லாம் ஓகே ஆயிருச்சு, நான் தான் ராஜான்னு அவரும் சொல்லிட்டார், எல்லாரும் ஒத்தாச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனால் தாவீதினுடைய பார்வையிலே சாலமோன் தான் ராஜாவாக இருக்கிறது. இப்ப சாலமோனுக்கு சப்போர்ட்டே இல்லை, இவங்க எல்லாம் அங்க போயிட்டாங்க, யோவாபுமே அவங்க கிட்ட போயிட்டாரு, தாவீதினுடைய மிக முக்கியமான தளபதி. ஆனால் ஒன்னே ஒன்று தான் நடக்குது. அந்த வசனம் நீங்க வாசிச்ச நாற்பத்தஞ்சாவது வசனத்துல திருப்பி வாசிங்க.
ஆசாரியனாகிய சாதோக்கும் தீர்க்கதரிசியாகிய நாத்தானும் அவனை கீகோனிலே ராஜாவாக.
ரெண்டு பேர் தான், ரெண்டே பேர். அவன் கூட பிரபுக்கள் எல்லாரும் இருக்கிறார்கள், தளபதி இருக்கிறான். இங்க ரெண்டே ரெண்டு பேர் கூட்டிட்டு போயிட்டு ராஜா சொன்னாரு, சாலமோனை என்ன பண்ணிடுங்க, ராஜாவாக அபிஷேகம் பண்ணுங்கன்னு சொன்னார். கூட்டிட்டு போனாங்க, ராஜாவாக அபிஷேகம் பண்ணாங்க. கழுத மேல உட்கார வச்சு ஒரு ஊர்வலம் கூட்டிட்டு வந்தாங்க. சிங்காசனத்துல கொண்டு போய் அவனை உட்கார வச்சாங்க. அப்படிதான் வசனம் சொல்லுது, சிங்காசனத்தின் மேல் அவன் உட்கார்ந்தான். ஒன்னே ஒண்ணுதான், சாலமோனுக்கும் அத்தோனியாவுக்கும் என்ன டிஃபரன்ஸ்? சாலமோனுக்கு அத்தோனியாவுக்கு ஒரு பெரிய கிரவுட் இருக்கு, ரொம்ப ஸ்ட்ராங் கிரவுட் இருக்குது. ஆனால் இங்கே சாலமோனுக்கு பெரிய கிரவுடுன்னு சொல்ல முடியாது, ஆனால் அவனுக்கு கூட ஆள் இருக்குது. ஆனா இந்த ரெண்டு பேருக்கு என்ன ஒரே ஒரு டிஃபரன்ஸ் என்றால், அவன் அபிஷேகம் பண்ணப்படாதவன், இவன் அபிஷேகம் பண்ணப்பட்டவன். இவனை ராஜாவாக அவர்கள் அபிஷேகம் பண்ணினார்கள். அவ்வளவுதான் நடந்துச்சு. என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்க. அவன் அபிஷேகம் பண்ணினார்கள் ராஜாவாக, அவ்வளவுதான். வாசிங்க, நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிங்க. அப்பொழுது அதோனியாவின் விருந்தாளிகள் எல்லாரும் எப்படி எழுந்தாங்க? அதிர்ந்து எழுந்து, ஒரு ஷாக் ஆயிடுச்சு, அதிர்ச்சி வந்துருச்சு. என்னடா இது, சாலமோனை யார் சொல்லிட்டாரு? ராஜாவா சொல்லியாச்சு, வேலை முடிஞ்சிருச்சு, அபிஷேகம் பண்ணியாச்சு, வேலை ஓவர். இந்த காரியத்தை கேட்ட உடனே அந்த அபிஷேகத்தினுடைய வல்லமை, அதுதான் சொல்றேன் உங்களுக்கு. ஒரு ராஜாவாக ஒருத்தரை அபிஷேகம் பண்ணின உடனே வசனம் சொல்லுது, உனக்கு எதிராளி எவ்வளவு பேர் இருந்தாலும், எவ்வளவு ஸ்ட்ராங்காக இருந்தாலும், எப்பேற்பட்ட ஆட்கள் அவர்களோடு கூட இருந்தாலும், ஆனால் உன்னை அபிஷேகம் பண்ணினவர் ராஜா. அபிஷேகம் பண்ணினால் எதிரிக்கு அதிர்ச்சி உண்டாகும், அதிர்வு உண்டானச்சாம். வசனம் சொல்லுது, அதிர்ந்துட்டான். அதிர்ந்து உண்டாகி வாசிங்க பார்ப்போம்.
அப்பொழுது அதோனியாவின் விருந்தாளிகள் எல்லாரும் அதிர்ந்து எழுந்திருந்து அவரவர் தங்கள் வழியே போய்விட்டார்கள்.
கர்த்தர் உங்களுக்கு அபிஷேகம் பண்ணின போது, இன்னைக்கு இந்த அபிஷேகத்தினுடைய பவர் நமக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கிறோம்? அபிஷேகம் பெற்றவர்கள் ஏன் அவங்க பெரிய ஆட்களா இருக்கிறாங்க, எதிரில் இருக்கிறாங்க, அவங்கள ஒன்றும் செய்ய முடியாது, எதுவும் பண்ண முடியாது. எனக்கு சமீபத்தில் ஒரு பத்து வருஷத்துக்குள்ள ஒரு பாடத்தை கர்த்தர் சொல்லி கொடுத்தார், எனக்கு சொல்லி கொடுத்தார். என்ன பாடம்னா, ஒரு எதிரியானவன் யாருமே அசைக்க முடியாத இடத்துக்கு போகிறான் என்றால் அவனை கர்த்தர் வீழ்த்த போகிறார்னு அர்த்தம். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? நமக்கு எதிரி ஒருத்தர் யாராலையுமே அவரை எதுவுமே செய்ய முடியலங்கிற இடம் ஒண்ணு வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த இடம் வர வர எல்லாரும் பயப்படுவாங்க, ஐயோ இவங்களை எதுவுமே செய்ய முடியல, யாருமே பண்ண முடியல, ஒண்ணுமே பண்ண முடியல, அவ்வளவுதான், நம்ம இவங்க கிட்ட எதுவுமே செய்ய முடியாதுன்னு நீங்க சொல்ற இடம் இருக்குல்ல, அதுதான் கர்த்தர் கிரியை செய்ய தொடங்குகிற இடம். ஏன் தெரியுமா கர்த்தர் அவனை அப்படி விடுறாரு? யாருமே செய்ய முடியலன்னு நீ முடிவெடுக்கிறல, அப்பதான் நான் அவனை செய்வேன், அப்ப நான் அவனை பீட் பண்ணுவேன்னு அர்த்தம். அப்பதான் ஆண்டவர் சொன்னாரு, உணர்த்தினாரு, யாருமே பண்ண முடியாத இடத்துக்கு உன் எதிரி போகிறானா அவன் விழ போகிறான் என்று அர்த்தம். கர்த்தர் அவனை முறியடிக்க போகிறார் என்று அர்த்தம். இப்பவும் அதைத்தான் சொல்லிட்டே இருக்கிறாங்க, ஒண்ணும் பண்ண முடியாதுங்க, யாருமே எதுவுமே செய்ய முடியாதுங்க, அவங்க அப்படி ஆகுறாங்க, இப்படி ஆகுறாங்க, அடுத்து அப்படி ஆகுறாங்க. எனக்கு அவங்க போக போக நல்லா தெரியுது, கர்த்தர் முடிவு கட்டுகிற காலம் ஒன்று வந்து கொண்டிருக்கிறது. அவ்வளவுதான். ஏன் மனுஷனால முடியாது? அதோடைய அர்த்தம் என்ன? கர்த்தர் மேல இருக்கிறதான அபிஷேகம், கர்த்தர் உங்க மேல வச்சிருக்கிற அபிஷேகம் உங்களுக்கு முன்பாக இருக்கிற எதிரியை அதிர பண்ணும். நீங்கள் நானும் பெரிய ஆட்களே கிடையாது, ஒன்னும் அவ்வளவு பெரிய ஆட்கள்லாம் கிடையாது. ஆனா உங்க மேல இருக்கிற அபிஷேகம் அப்படிப்பட்டது. அதான் அபிஷேகம்.